கட்சி சார்பற்ற தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், கிராமணி மக்கள் இயக்கங்களின் சார்பில் இன்றைக்கு நடைபெறுகிற உண்ணாவிரத போராட்டம், கள் விற்பனை செய்வதை தமிழ்நாடு அரசு அனுமதிக்க வேண்டும். தென்னை பனை மரங்களிலிருந்து கள் இறக்குமதி செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும். மத்திய அரசு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலும் வேளாண் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்பவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. எனவே கல்லும் வேளாண் உற்பத்தி பொருள் என்பதை மதித்து தமிழ்நாடு அரசு உடனடியாக கள் விற்பனை செய்வதை அனுமதிக்க வேண்டும். கள் இறக்குபவர்களை கள்ளச்சாராய வியாபாரிகள் என்று சொல்லப்படுகிற சமூக விரோதிகளோடு இணைத்து வழக்கு போட்டு சிறையில் அடைப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முதலமைச்சர் விவசாயிகளை பாதுகாக்க முன்வர வேண்டும். பாமாயில் விற்பனையை பொது விநியோக திட்டத்தில் தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேண்டும். பாமாயில் உணவு அருந்தினால் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் இருக்கிறது, அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் வலிமையோடு வாழ்வதற்கு மருத்துவ குணம் கொண்ட தேங்காய் எண்ணெய், கடலையில் விற்பனை செய்யக்கூடிய கடலை எண்ணெய், எள்ளில் விற்பனை செய்யக்கூடிய நல்லெண்ணெயை பொது விநியோக திட்டத்தில் அமுதங்காடிகள் மூலமாக விற்பனை செய்வதற்கு முன்வர வேண்டும். விவசாயிகள் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் பங்கேற்றிருக்கிற அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். தமிழ்நாடு அரசு உடனடியாக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற முன்வர வேண்டும். இல்லையே தீவிரமான போராட்டத்தை அரசுக்கு எதிராக நாங்கள் துவக்குவோம் என எச்சரிக்கிறோம்.
கொஞ்சம் மேலே தூக்குடா.
ஓகே சார், நீங்கள் வந்து.